அமித்ஷா மோடி ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு, அமித்ஷா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் தேசம் பாதுகாப்பாக இருக்குது. இங்க ஒருத்தன் குண்டு வச்சானா அடுத்த நிமிஷம் அமித்ஷா அவனை அழிச்சிருவாரு, குண்டு வைக்கணும்னு நினைச்சாலே அழிச்சிருவாரு. எப்படி நம்ம விஜய் சொல்லுவார் இல்லையா மதுரை படத்துல, நீ என் கையை வெட்டணும்னு நினைச்சாலே உன் கழுத்தை வெட்டிடுவேன்டா நான். அந்த மாதிரி ஒரு டைலாக் பேசிக்கிட்டே இருக்கான். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 500 மீட்டர் தான் டம்முன்னு குண்டு வெடிக்குது.
ये मोदी की सरकार है, मोदी की सरकार में हर डिपार्टमेंट को ये दे दिया गया है, अलर्ट कर दिया गया है कि अब इस तरह का कोई घटना नहीं होगा। कोई भी अगर आता है बम फोड़ने के लिए तो वहीं बॉर्डर पर ही उसको खलास कर दिया जाता है।
என்ன பண்ண ஒயர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும், நான் இன்னும் முழுசா அவங்களுக்கு வந்து, ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் நிறைய வெளியிட்டு இருக்காங்க. ஒயர் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் எந்தெந்த விஷயத்துல இருந்து பொய் செய்திகளை பரப்ப ஆரம்பிப்பாங்கன்னு தெரிஞ்சு அதற்கு ஏற்றாற்போல் களத்தில் இருக்கும் செய்திகளை அவங்க உடனுக்குடன் வெளியிடுறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, நேரா பிளைட் ஏறி பூட்டான் போறாரு. அந்த பூட்டான் போறதை கூட அவர் அறிவிக்கிறத பாருங்களேன். ஒரு பிரதமர் ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு, சிரிச்சுட்டு டாடா கட்டிட்டு ஒரு போட்டோவை போடுறாரு ட்விட்டர்ல. இந்த போட்டோ ஷூட்டு பிஆருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருங்க, எல்லாத்துலயும் நான் வந்தா எப்படி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் உணர்ச்சி பெருக்கத்துல ஸ்டெர்லைட் விஷயத்துக்கு ரஜினி போனப்ப யார் நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேக்குற மாதிரி எவனா ஒருத்தன் கேட்டு விட்டான் அப்படின்னா, நான் போய் அழகா போஸ்ட் கொடுக்குறேன். அந்த போஸ்ட் எல்லாம் பாருங்க, அவர் தலையில கை வச்சிருப்பாரு, அவர் வந்து கையை தொட்டு பாக்குற மாதிரி எல்லா போஸ்ட்லயும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனா எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து இது என்ன நினைக்கிறாங்கன்னா, வெறும் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு மட்டும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது வந்து ஒரு 5ல இருந்து 10 சென்ட்ரல் ஏஜென்சிஸோட ஃபெயிலியர். ஏன்னா அவன் விநியோகம் பண்ணும்போது, வாங்கும்போது, அவன் வந்து இப்ப வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தானா கஸ்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து எல்லா ஃபெயிலியரும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அசால்ட்டா அவனை புடிச்சிட்டோன்னு ஏதோ ராஜதந்திரம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான இடதுசாரி செயல்பாட்டாளர் தோழர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா டெல்லி கார் குண்டுவெடிப்பு என்பது, அதை கார் குண்டுவெடிப்புன்னு சொல்றதா குண்டுவெடிப்புன்னு சொல்றதாங்கிறது ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஏன்னா இந்த நிமிடம் வரை குற்றவாளிகள் அறுதியிட்டு எதுவுமே குறிப்பிடப்படவில்லை, எந்த ஒரு ஆக்ஷன் நடந்த மாதிரி தெரியல. ஆனா பல்வேறு யூகங்கள் வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் தொடர்புபடுத்தி பேசப்படுகிறது. முதற்கட்டமா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடி நடந்த கார் வெடிப்பு, அது குண்டு வெடிப்புன்னே சொல்றது இல்ல, கார் வெடிப்புக்கே வந்து குற்றவாளிகளை பற்றி எந்த முறையான செய்தியும் வரல அப்படின்னு சொல்றீங்க.
நான் வந்து ஏப்ரல் மாசம் நடந்த பஹல்காம் தாக்குதலிலே இன்னும் குற்றவாளிகளை பற்றிய முக்கியமான ஆவணங்கள், வெளிப்படையான தரவுகள் எதுவும் நம்மளுக்கு கிடைக்கல. அவங்களை தேடுதல் வேட்டைக்கு என்ன செய்கிறார்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பாராளுமன்றத்துல இதை பத்தி விவாதம் நடத்தல, எதுவுமே பண்ணல. இத்தனைக்கும் 26 இந்தியர்கள் அப்பாவி உயிர்கள் பலி போயிருக்குது. அந்த 26ஓட சேர்த்து ஒரு குதிரை ஓட்டும் இந்தியர் ஒருத்தர் உயிர் தியாகமும் செய்திருக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். அப்பயே வரல அப்படின்னும் போது இதற்காக ஒரு 40,000 கோடி செலவிட்டு போருக்கே போயிருக்கிறது இந்தியா. அப்போதும் கூட அந்த குற்றத்தை முன்னிட்டு உங்களுக்கு எந்த வெளிப்படை தன்மையும் இல்லை அப்படின்னும் போது 2 நாளுக்கு முன்னாடி நடந்ததுக்கு எதிர்பார்க்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம தான் குற்றம், நம்ம மேல ஏதாவது கேஸ் போடணும், இப்படி எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு தான் பாக்குறோம். ஏன்னா பிரதமர் எனக்கு 26/11/2008 வந்து நடந்த மும்பை தாக்குதல், நான் சின்ன பையனா இருக்கிறேன், அப்ப எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. கொற்ற மழை, நவம்பர் கொற்ற மழை, மும்பை எப்படி மழை பெய்யும் அப்படின்றதெல்லாம் தெரியும். அப்போ ஏர்போர்ட்ல இறங்கி அவரு போய் இடத்த பார்வையிடுறதுக்கு முன்னாடியே மன்மோகன் சிங் ஏர்போர்ட்ல கொற்ற மழையில கொடை புடிச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்படி ஒரு மோசமான வந்து ஆட்சியில நம்ம இருந்தோம். இப்ப எப்படி ஒரு அழகான ஆட்சியில இருக்கிறோம் அப்படின்னா, அடுத்த நாள் வந்து பூட்டானுக்கு போய் ஒரு பர்த்டே கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறார் பிரதமர். இதெல்லாம் வந்து பொற்கால ஆட்சி. எவ்வளவு வந்து தீவிரவாத தாக்குதல், எவ்வளவு அப்பாவி மக்கள், அதுவும் வந்து டெல்லியில இருப்பதிலேயே போலீஸும் இராணுவமும் கண்காணிப்பில், உளவுத்துறை கண்காணிப்பில் இருக்கும், மிக கூர்மையாக அவங்க கண்ணுல விளக்கண விட்டு பாக்குற இடத்துல நடந்தாலும் ஆட்சி அப்படிங்கிறதும் வெளியுறவுத்துறை அப்படிங்கிறதும் நம்ம நாட்டுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறதுல எந்த சுணக்கமும் ஏற்படக்கூடாதுன்னு பாருங்க. அதை கண்டுக்காம பிரதமர் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி ஒரு பொற்கால ஆட்சியில வாழ்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். எனக்கு தெரிஞ்சு வந்து இது நாள் வரையில இந்தியாவுல ஒரு ரயில்வே மினிஸ்டர் வந்து ரயில் விபத்து அப்படின்னா வந்து நிதிஷ்குமார் ரயில்வே மினிஸ்டர் இருக்கும்போது ராஜினாமா பண்ணிருக்காரு. அதே போல நான் சொன்ன மாதிரி 26/11 மும்பையில அட்டாக் நடந்த போது சிவராஜ் பாட்டீல் வந்து பதவியை விலகி இருக்கிறாரு, ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனா பாருங்க, அமித்ஷா அவர்கள் வந்து எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் ராஜினாமா பண்ணாம அந்த சேர்லயே வந்து நல்லா கோந்து போட்டு உட்காந்துருப்பேன்ற மாதிரி அங்கேதான் உட்காந்துருக்கிறாரு. அவர் பஹல்காம் தாக்குதலா இருந்தாலும் சரி, இந்த தாக்குதலா இருந்தாலும் சரி, இல்ல முன்னாடி ஆட்சியில வந்து, முன்னாடி ஆட்சினா இவங்களோட முன்னாடி ஆட்சியில ராஜ்நாத் சிங் வந்து உள்துறை அமைச்சராக வந்து புல்வாமா, பத்தான்கோட் எந்த தாக்குதலாக இருந்தாலும் சரி, நாங்கள் பதவி விலக மாட்டோம், ஏனால் நாங்கள் பொறுப்பேற்கவே மாட்டோம், எங்களுக்கு தேவையானது இது வந்து தேவையானது தானே எங்களுக்கு, இது இப்படி எல்லாம் நடந்தாதானே இதை வச்சுட்டு நம்ம மத பிரச்சாரம் பண்ண முடியும், எதிர்கட்சிகளுக்கு மேல சாணி வாரி அடிக்க முடியும், இன்னும் தீவிரவாதம் தீவிரவாதம் சொல்லிவிட்டு SIRல இருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் நியாயப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவமாகத்தான் இது நிகழ்ந்திருக்கு. நீங்க வந்து குற்றவாளிகளை பற்றி கேட்கிறீங்க, இன்ன வரைக்கும் இறந்து போன 13 பேர் யாரு?
ஓ.
அவர்களுக்கு அரசு சார்பாக ஒரு மலரஞ்சலியோ கண்ணீர் அஞ்சலியோ மெழுகுவர்த்தி ஏற்றும் நடவடிக்கையோ எதுவுமே கிடையாது. ஆறு ஐயா யாருன்றது இன்னைக்கு வந்து போட்டோ ஷூட் எடுக்கும்போது போய் அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல காட்டியிருக்காரு உறவினர்கள் எல்லாத்தையும்.
ம். ம்.
ஆனாலும் நம்மளுக்கு பொது பார்வைக்கு இப்ப நீங்க வந்து இங்க ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அதை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த சமூகம் அதை எப்படி எதிர்கொண்டுகிட்டு இருக்குது. ஏன்னா இது நடந்தது வந்து Red Fort வாசல்ல. Red Fort வாசல்ல அப்படிங்கிறது நீங்க போயிருந்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பயங்கர பிஸியான ஏரியா. அத்தனை கடைகள், வணிகர்கள் இருப்பாங்க, அத்தனை பேர் வந்து போற இடம். அது வந்து அந்த மாதிரியான டெல்லி மாதிரியாக இல்ல இப்ப சென்னையில எடுத்துக்கோங்களேன், சென்னையில ஒரு ஹார்ட் ஆஃப் the Triplicane மாதிரி ஒரு இடத்துல எடுத்துக்கோங்க, இல்ல தௌசண்ட் லைட்ஸ் மாதிரி ஒரு இடத்துல எடுத்துக்கோங்க. அங்க இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தா அது காலத்துக்கு ஒரு வடு. ஏன்னா அங்க இருப்பவர்கள் வந்து தலைமுறை தலைமுறையா அங்க சிறு வணிகர்களா இருப்பாங்க, அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களா இருப்பாங்க, பல ஆட்சி மாற்றவங்களை பார்த்தவங்களா இருப்பாங்க. Red Fort பகுதியில வந்து புழங்குறவங்க அப்படிங்கிறவங்க அவர்களுக்கு இது வந்து ஒரு வரலாற்று வடு. இது நான் வந்து சின்ன வயசுல வந்து டெல்லிக்கு போயிருக்கேன். அது எப்ப டெல்லிக்கு போனேன் அப்படின்னா இந்த பார்கஞ்சு சரோஜினி மார்க்கெட்ல எல்லாம் குண்டு வெடிப்பு நடந்தது, சீரியல் பிளாஸ்ட் நடந்தது. அதற்கப்புறம் அங்க போனபோது அந்த மக்கள் மத்தியில அது ஒரு வந்து ஆறா காயமாகவே இருந்தது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஆல்தோ என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு ஒரு 10 நாள் கூட இல்லாம அது வந்து இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சாங்க மார்க்கெட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மக்கள் எப்பயுமே அதை மறக்கிறது கிடையாது. அப்படி ஒரு மக்களை கூட நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றது கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த டெல்லி பிளாஸ்ட் வந்து இப்படி நடந்திருக்கே, இந்நேரத்துக்கு நாடே ஸ்தம்பிச்சிருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே நடக்கல பாருங்களேன். அவங்களே வழக்கமாக வந்து போருக்கு போனோம், அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவங்க கூட கப்பு சிப்புன்னு அமைதியா இருக்கிறாங்க. இதுல முக்கியமாக அவர்கள் எடுக்கும் பிரச்சாரம் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலே அரசாங்கம் இதை விட பெரிய தாக்குதலை தடுத்து விட்டது என்பதன் காரணமாகத்தான் ஒரு பதட்டத்தில் அவர் செய்திருக்கிறார். ஹரியானா மாநிலம் டெல்லியில இருந்து ஹரியானா போற வழியில அந்த ஃபரிதாபாத்ல வந்து ஒரு 350 கிலோ RDX கண்டுபிடிச்சு, அந்த 350 கிலோ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மேலும் 2500 கிலோ, மொத்தம் 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அவரோட உறவினர் தான் இவரு. அதனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பதட்டத்துல ஏதாவது பண்ணிடணும், அது வந்து இந்த இவங்க நெட்வொர்க்கை ஃபுல்லா அவங்க கண்டுபிடிச்சு இது பண்றதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு தான் இதை பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. இதுல என்ன பெருமை இருக்குதுன்னு எனக்கு புரியல.
ஓ.
ஏன்னா 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட்டு ஒரு ஆள் சேகரிக்கிற வரைக்கும் என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தீங்க? 2900 கிலோ ஏறக்குறைய 3 டன் அமோனியம் நைட்ரேட்டுங்கிறது சாதாரண சேகரிப்பு கிடையாது.
ம்.
அமோனியம் நைட்ரேட்டுங்கிறது இப்படி வெடிகுண்டுகளுக்கு தயார்படுத்தப்படுகிறது அப்படின்னா அமோனியம் நைட்ரேட் ரூல்ஸ் 2012 2012 விதிமுறைகள் மாற்றப்பட்டது. நீங்க ஒரு 10 கிலோ 15 கிலோ வாங்கினா கூட அது கண்காணிப்பு இல்லாம செய்ய முடியாது.
ம்.
அதுக்கு தான் petroleum and explosive safety organisation பெசோன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாம நீங்க அதை வந்து ஃபெர்டிலைசர் தயாரிப்பதற்கு, வேளாண்க்கு உரம் தயாரிப்பதற்கு வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்குது.
சரி.
மைனிங் சுரங்கங்கள்ல வச்சு வெடிக்கிறதுக்கு நீங்க வந்து தயாரிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்குது. அப்ப இது வந்து சும்மா போய் நம்ம கடையில வாங்குற பொருள் கிடையாது.
இந்த விஸ்வரூபம்ல காட்டுவாங்கல்ல, வாஷிங் மிஷினை பின்னாடி சுரண்டி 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 சேர்ப்பாங்க. அப்படி பொருள் கிடையாது. இது பல்கா தான் நீங்க வாங்கணும். விலை குறைவாக இருந்தாலும், இது ஒட்டுமொத்தமா சேர்ந்தாலும் சில லட்சங்கள் தான் ஆகும் அப்படின்னாலும் இதை வாங்குவது அவ்வளவு கடினமான பொருள். அப்ப அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது என்ன நினைக்கிறாங்கன்னா வெறும் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு மட்டும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது வந்து ஒரு 5ல இருந்து 10 சென்ட்ரல் ஏஜென்சிஸோட ஃபெயிலியர். ஏன்னா அவன் விநியோகம் பண்ணும்போது, வாங்கும்போது, அவன் வந்து இப்ப வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தானா கஸ்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து எல்லா ஃபெயிலியரும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அசால்ட்டா அவனை புடிச்சிட்டோன்னு ஏதோ ராஜதந்திரம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 2900 கேஜி இங்க புடிச்சிருக்காங்க இல்லையா, 2000 வெறும் 300 கேஜி வச்சுக்கிட்டு, இதை விட 600 கேஜி கம்மி அமோனியம் நைட்ரேட் வச்சுக்கிட்டு யூஎஸ்ஏல 1995 ஒக்லமா சிட்டில ஒரு ட்ரக்ல வச்சு வெடிச்சதுல 168 பேர் உயிரிழந்தாங்க. இதை விட குறைவான அளவு அமோனியம் நைட்ரேட்ல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, 2900 கிலோ, அது வந்து 1995 நடந்தது. 30 வருஷம் வெடிகுண்டு தயாரிப்பது, வெடிகுண்டால் ஏற்படுத்தப்படக்கூடிய சேதம் அதிகரிச்சிருக்கு. இதை வைத்துக்கொண்டு இவர்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருந்தார்கள். இவங்க சொல்றபடிதான், ஏன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இண்டிபெண்டா கிடையாது. இவங்க சொல்றபடி இருக்கிற இந்த 3 டன் அமோனியம் நைட்ரேட் வச்சுட்டு அவன் நாச வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தா பல நூறு மக்கள் உயிரிழந்திருப்பார்கள், பல்லாயிரம் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருப்பாங்க, இல்ல வந்து பாடி பார்ட்ஸ் எல்லாம் இழந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பிளாட் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதை பற்றி எந்த விசாரணையோ தரவுகளை பற்றி நம்மளுக்கு எந்த தகவலும் சொல்லாம இவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டல்ல போட்டோ ஷூட் நடத்திருக்காரு PM.
Modi போய் பார்த்துருக்காரு நேரில் போய். இன்னைக்கு வந்த உடனே முதல் வேலையா எல்லாத்தையுமே நல்லா விசாரிச்சிருக்காரு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் நீங்க வந்து எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்க? அதாவது நீங்க எடுத்தோடனே பூட்டானுக்கு போறீங்க. இப்ப பூட்டான்ங்கிறது நம்ம நேச நாடு தான், பக்கத்து நாடு, சின்ன நாடு. இப்ப அதை நம்பி இந்தியா ஒண்ணும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்தியாவை நம்பிதான் பூட்டான் வந்து பல விஷயங்களுக்கு இருக்குது. சேஃப்டி செக்யூரிட்டில இருந்து வணிகத்துல இருந்து எல்லாத்துக்குமே பூட்டான் நம்பி இருக்கு. நம்ம அதனால அவங்களை வந்து இழிவா நடத்தணும்னு சொல்ல. அப்படி ஒரு நாடு வந்து எங்க நாட்டு தலைநகரத்துல ஒரு குண்டு வெடிக்கப்பட்டிருக்குது, பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, அதனால இந்த ட்ரிப்பை போஸ்ட்பான் பண்ணலாம்னு சொன்னா அந்த நாடு எதுவும் வந்து கோச்சிக்காது, அதனால எதுவும் இழந்துட முடியாது. நீங்க வந்து ஒருவேளை ஏதோ ஒரு சர்வதேச பாதுகாப்பு பத்தி ஒரு மீட்டிங் இருக்குது, ரஷ்யா, யூஎஸ், யூகே, பிரான்ஸ் எல்லாம் நான் கலந்துக்குது, அதுல போய் நான் கலந்துக்கணும் இல்ல அப்படின்னா 50 வருடத்துக்கு நம்ம நாட்டின் பாதுகாப்பு வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுரும், ஏதோ செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து நான் போயே தீரணும்னு போடலாம். அப்ப கூட பெரிய அதாவது வந்து என்ன சொல்றது, இந்த நாட்டின் மக்கள் மீது அக்கறை கொண்ட தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தான் இடத்துல வேற யாரையாவது அமைச்சிட்டு அவங்க வந்து நாட்டிலேயே இருந்து நாட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்வதிலிருந்து விசாரணை வந்து விரைவுபடுத்துற வரைக்கும் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா நேரா பிளைட் ஏறி பூட்டான் போறாரு. அந்த பூட்டான் போறதை கூட அவர் அறிவிக்கிறத பாருங்களேன். ஒரு பிரதமர் ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு, சிரிச்சுட்டு டாடா கட்டிட்டு ஒரு போட்டோவை போடுறாரு ட்விட்டர்ல. ஏங்க நீங்க பூட்டான் போறதே பெரிய இன்சென்சிட்டிவான விஷயம், அதை அறிவிப்பது வந்து எவ்வளவு கேவலமாக செய்யறாருன்னு பாருங்களேன். இப்படி செஞ்சுட்டு என்ன அப்படின்னா, நான் பூட்டான் போயிட்டு வந்துருவேன், அதுக்குள்ள இந்த போட்டோ ஷூட்டு பிஆருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருங்க, எல்லாத்துலயும் நான் வந்தா எப்படி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் உணர்ச்சி பெருக்கத்துல ஸ்டெர்லைட் விஷயத்துக்கு ரஜினி போனப்ப யார் நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேக்குற மாதிரி எவனா ஒருத்தன் கேட்டு விட்டான் அப்படின்னா, இல்ல நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கிரிக்கெட் ரூமுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ள போகும்போது அவன் அந்த ஆள் மட்டும் கை கொடுக்கல, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து மோடிக்கு கை கொடுக்கல, அதனாலே ஸ்ரேயாஸ் ஐயர் மேல சங்கிகள்லாம் பாஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து சான்ஸ் தராம பண்ணாங்கலாம் ஒரு பேச்சு இருக்குது. இது போல எதுவும் நடந்துடக்கூடாது, இந்த ஒரு நாள்ல ஏதாவது தயாரிப்பு பண்ணி வைங்க, நான் போய் அழகா போஸ்ட் கொடுக்குறேன். அந்த போஸ்ட் எல்லாம் பாருங்க, அவர் தலையில கை வச்சிருப்பாரு, அவர் வந்து கையை தொட்டு பாக்குற மாதிரி எல்லா போஸ்ட்லயும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனா எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து ஒரு இப்ப நம்ம வந்து வெட்டிங் போட்டோகிராஃபர்னா தாலி கட்டுறது மாதிரி, இது போடுற மாதிரி, அர்ச்சனை போடுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி செட் பண்ணி வச்சு எடுத்து ஒரு பயங்கரவாத தாக்குதலை ஒரு தேசிய பாதுகாப்புக்கு, அதுவும் வந்து இவர்கள் வீட்டில இருந்து அமித்ஷா வீட்டுல இருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது, வெறும் 8 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது அந்த இடம்.
ஆமா.
நீங்க யோசிச்சு பாருங்க, பாகிஸ்தான்ல வந்து ஒரு தீவிரவாத கேம்ப் எங்க இருக்கும்னு துல்லியமா அஜித் டோவலுக்கும் இவருக்கும் தெரியுமா, யாரு அமித்ஷாக்கும் தெரியுமா. அவங்களால வந்து நொடி நேரத்துல பிரிசிஷன் ஸ்ட்ரைக், அதாவது ஒரு 10 மீட்டர் கூட தள்ளி போகாத அளவுக்கு அடிச்சு, வெறும் என்ன சொல்றாங்க ஒரு சிவிலியன் கூட சாவல, அங்க வந்து தீவிரவாதிகள் மட்டும் தான் சாவறாங்கன்ற அளவுக்கு எங்களுக்கு துல்லியமா தாக்க தெரியும். ஆனா உன் வீட்டுல இருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி அவ்வளவு பெரிய கார்ல அவ்வளவு வெடிமருந்தை வச்சு வெடிச்சிருக்கிறான், உனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்றது, இதை விட கேவலமான ஒரு ஆட்சியை நம்ம பார்க்கவே முடியாது. இது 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 இதை வச்சு என்ன பண்றதுன்னா, கடந்த 2 வாரமாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அமித்ஷா, ஊடுருவல்காரர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க, பல லட்சம் ஊடுருவல்காரர்கள் வந்து எல்லா மாநிலத்திலும் வச்சுக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, அவங்க வந்து வெளியேற்றுவதற்கு தான் நம்ம வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை செய்யறோம்.
ம், ம்.
முதல்ல பல ஊடுருவல்காரர்கள் சேர்ந்தா ஓட்டு போட்டாங்கன்னா உன் ஆட்சியே வந்து முறையான ஆட்சி கிடையாது.
ம், ம்.
சரி, ஆட்சி முறையா நான் வந்தேன், அதுக்கப்புறம் தான் இந்த ஊடுருவல்காரர்கள் இந்த தீவிரவாதிகள் எல்லாம் ஊடுருவிட்டாங்கன்னா பதவி விலக வேண்டியது யாரு? பார்டர் யார்கிட்ட இருக்குது, உளவுத்துறை யார்கிட்ட இருக்குது, சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் எல்லாம் யார்கிட்ட இருக்குது, எல்லாம் ஓட்ட தானே இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க தோழர், ஒரு நாட்டுல வந்து குண்டு வெடிக்குது, ஏதோ ஒரு மெக்சிகோவோ இல்ல வந்து செக்கஸ்லோவாக்கியா ஏதோ ஒரு நாட்டுல குண்டு வெடிக்குது. அங்க ஒரு தோழர், உங்க தோழர் இருக்கிறார், அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாரு, என் நாட்டுல வந்து பல லட்சம் ஊடுருவல்காரர்கள் இறங்கிட்டாங்க, இதனால அவன் குண்டு வைப்பான், எப்ப குண்டு வைப்பான்னு தெரியல, இல்ல வந்து குடிக்கிற தண்ணியில வந்து ஏதாவது கலந்துருவானான்னு தெரியல, குழந்தைங்களை மூளை செலவு சேர்ந்துருவானான்னு தெரியல, இல்ல வந்து 2 கட்சிகளுக்கு நடுவே நடக்கிற சண்டையை வந்து கலவரமாக்கி விட்டு போயிடுவானான்னு தெரியல, இல்ல எங்க நாட்டோட தரவுகள்லாம் எடுத்து வெளிநாட்டுக்கு வித்துருவானான்னு தெரியல, இவ்வளவும் சொல்றாரு.
இத்தனை அபாயங்களை அவர் சொல்றாரு. சொல்லிட்டு மச்சான் வந்து இது என்ன தீர்வுன்னு தெரியல, நீங்க தான் இந்தியால இருக்கிறீங்க, இந்தியான்றது பெரிய நாடு, பெரிய வரலாறு கொண்ட நாடு, பாதுகாப்பை பத்தி நிறைய ஆய்வு பண்ணிருப்பீங்க, ஏதாவது ஒரு வழி சொல்லப்பா அப்படின்னு கேட்கும்போது நீங்க சொல்றீங்க, நல்லா யோசிச்சு சூப்பரான ஒரு ஐடியா இருக்கு மச்சான், என்ன பண்ணு, வாக்காளர் பட்டியலை திருத்திரு அப்படிங்கிறான். அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்க நண்பர் அந்த செக்கோஸ்லோவேக்கியாலயோ இல்ல வந்து பிரேசில்லயோ இருக்கிற நண்பர் உங்களை பார்த்து எப்படி சிரிப்பாரு?
ஓ.
ஏன்டா எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கேன், நீ வாக்காளர் பட்டியலை திருத்துன்னு சொல்ற அப்படின்னு. அப்ப அதே போல தொடர்ந்து தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்களும் என்ன பண்றீங்க, அவர்களை ஊக்குவிக்கும் எல்லா பிரச்சாரங்களையும் கையில் எடுக்கிறீங்க. எடுத்துட்டு இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் அதனை சரி செய்ய எந்த வழியும் செய்யாமல் இதை வச்சுக்கிட்டு எப்படி மக்கள்கிட்ட இன்னும் இருக்கிறத போடுங்களா. இவர்களுக்கு கொரோனா அப்படின்னு வந்தா நம்ம கிட்ட இருக்கிற வரி பணத்தை எடுத்து பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கறதுக்கு வழி பண்ணுவாங்க. இல்ல இங்க வந்து விலைவாசி ஏற்றம்னு வந்தா அதை வைத்து கொண்டு எப்படி அதானிக்கு அம்பானிக்கு வந்து சொத்து சேர்த்தலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்ப பாருங்க, ஒரு ஷேர் மார்க்கெட் கிராஷ் நடக்குது. இப்ப ஷேர் மார்க்கெட் கிராஷ் நடக்குதுன்னா ஐயோ நடுத்தர வர்க்கத்தின் சேமிப்பெல்லாம் பாதிப்படைஞ்சிடக்கூடாதுன்னா ஒரு அரசாங்கம் முதல்ல யோசிக்கணும். ஆனா இது என்ன யோசிக்குது, அதானி ஷேர் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு எல்ஐசில இருந்து போய் 5000 கோடி எடுத்து அதுல போடுறான். அப்ப அதே போலதான் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தா இனி பயங்கரவாத தாக்குதல்ல ஒரு உயிர் கூட போயிடக்கூடாதுன்ற ப்ரையாரிட்டி இல்லாம இப்ப இதை வச்சுக்கிட்டு எப்படி மத அரசியல் பண்ணுது, இதை வச்சுக்கிட்டு எப்படி எஸ்ஐஆர் நியாயப்படுத்துறது, இதை வச்சுக்கிட்டு எப்படி வந்து பார்டர்ல இருக்கிற ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் இன்னும் அடக்குமுறையை செலுத்துவது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தா இது 13 உயிர் தான் போச்சு அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஆச்சரியம். இவர்களுக்கும் மெத்தனத்துக்கும் இவர்கள் செய்யும் விஷமத்தனமான அரசியலுக்கும் இதை விட அதிகமான உயிர்கள் போகக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் இவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
சரி சரி, பாகிஸ்தானோட தொடர்பு தான் சொல்றாங்க, அதுக்கும் ஆதாரம் இல்லை. ஆனா அதை தாண்டி இதுல நடக்கிற அந்த இந்த இந்த இஷ்யூல இதுல வேற வியூல மேக்சிமம் முஸ்லீம், அதாவது முஸ்லீம் மக்களை, குறிப்பாக உள்நாட்டு மக்களை டாக்டர் செய்து பல பிரச்சாரங்கள் செய்கிறார். குறிப்பாக அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள் அது நடந்து ஒரு 10 நிமிடத்துக்குள்ள பல்வேறு வீடியோ தொடர்ந்து போட்டு இருக்காரு. அவர்களை எப்படி தவறு போகுதுன்ற விவரமும் தெரியல. இப்ப இதுல வந்து டீ பண்ற மாதிரி இப்ப எந்த திசை நோக்கி இது போய்கிட்டு இருக்கு இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது இறுதியா?
இது வந்து எப்பயுமே ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்தந்த ப்ரொசீஜர்ஸ் இது இது நடந்தா இது இது நடக்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு பழக்கப்பட்டிருக்கோம்ல, கிண்டியார் RN Ravi ஒண்ணு பேசினாலே எடு மாப்பிளன்னு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவனுக்கு RN Ravi 2020ல இருந்து 2025 வரைக்கும் என்ன சொன்னான்றது அத்துப்படியா தெரியும். இப்ப அதே போல சங்கிகள் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா ஒரு ப்ரொசீஜரு, இது போன்ற ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா எங்கெங்கங்க இருந்து எடுத்துட்டு வரணும். அது நீங்க வந்து யாக்கூப் மெமோம்ல இருந்து அப்சல் குருல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அந்த கிளிப்பிங் எல்லாம் கரெக்டா போட்டு அந்த வதந்தி ஒண்ணு வச்சிருப்பாங்க. நாங்க வந்து மன்மோகன் சிங்கை சந்திச்சோன்னு ஏதாவது ஒரு பயங்கரவாதி சொல்ற மாதிரியான ஒரு டெம்ப்ளேட் ஒண்ணு. அது 2013ல இந்த வடிவேல் சொல்றல, எங்க காலத்துல எவ்வளவு ஃபேமஸ் நகைச்சுவை இது அப்படின்ற மாதிரியான ஒரு போலி டெம்ப்ளேட் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதை எப்பயுமே இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல் நடக்கும்போது நேரடியாக இறக்க இறக்குன்னு இறக்குறது, எல்லாத்தையும் வந்து பம்பாட் பண்றது.
நல்ல வேளை நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கிடைத்த வரப்பிரசாதங்கள் யாருன்னா ஜுபைர் போன்ற நபர்கள், ஆல்ட் நியூஸ் ஜுபைர் போன்ற நபர்கள் களத்தில் இருப்பதனாலையும் ஒயர் போன்ற பத்திரிகைகள் இருப்பதனாலையும் நம்மளுக்கு உடனுக்குடன் இதையெல்லாம் வந்து அவங்க வந்து உடைச்சு காட்டுறாங்க. இல்ல அப்படின்னா நம்ம இன்னும் பெரிய பாதிப்புக்குள்ளாயிருப்போம். ஏன்னா உளவியல் ரீதியாக அவங்க என்ன பண்ணிக்கிட்டே வராங்க அப்படின்னா, நீங்க வந்து இதற்கு முன்னாடி பாகிஸ்தானை குற்றம் சாட்டினாலும் பாகிஸ்தான் பற்றிய முக்கியமான ஆவணங்களை எடுத்து போட்டு பாகிஸ்தானை தனிமைப்படுத்த வேண்டும். ஒரு சர்வதேச சூழல்ல இந்த 26/11/2008 அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு தேசம் கூட, பாகிஸ்தானுக்கு நேச சக்தியாக இருந்த தேசங்கள் கூட பாகிஸ்தானை நேரடியாக ஆதரிக்க முடியவில்லை. எல்லாரும் பாகிஸ்தானை கண்டிச்சாங்க.
ம், ம்.
சர்வதேச நிலைமையில பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்தி அவர்களே அவர்கள் கதவை திறந்து விட்டு அமெரிக்காவுக்கோ இல்ல மற்ற நாடுகளுக்கோ தீவிரவாதிகள் இருக்கிறாங்களான்னு நீங்க வந்து செக் பண்ணிட்டு போங்கன்ற அளவுக்கு அவங்களை வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த முடிஞ்சு. உண்மையான தேசபக்தினா என்ன அர்த்தம்? பாகிஸ்தானா அப்படின்னு கார்னர் பண்ணும். ஆனா உனக்கு பாகிஸ்தானை எதிர்ப்பது அப்படிங்கிறது இல்ல பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது அப்படிங்கிறது உனக்கு பிரச்சனையே கிடையாது, உனக்கு அதுதான் தேவை அப்படிங்கிறத இந்த பிரச்சாரங்கள் காட்டுது. ஏன் அப்படின்னா அவன் ஒருத்தன் இருக்கிற வரைக்கும், அவனோட தொடர்பு இருக்குன்ற குற்றச்சாட்டு இருக்கிற வரைக்கும் தான் இவன் வந்து இந்த மாதிரியான ஒரு மதவாத அரசியலை செய்து கொண்டிருக்க முடியும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இப்ப வந்து தர்மஸ்தலா வழக்கு என்னாச்சு நம்மளுக்கு தெரியல, அது ஒரு கிடப்புல போட்டுருச்சு.
ம்.
ஆனா நம்ம வந்து குற்றம் வெளியே வந்தமோ சொல்றோம், குற்றம் தர்மஸ்தலா குற்றம் வெளியே வந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. அது எந்த செய்தியிலுமே வரல. இல்ல அது அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிற விசாரணையும் இல்ல வந்து என்ன வாக்குமூலம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வந்து செய்தி நிறுவனங்களை போடவே கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டு. ஆனா அதே சமயம் பாருங்க, இஸ்லாமியர்கள் தான் கொரோனாவை பரப்புனாங்க அப்படின்னு சொன்ன அந்த 5 வருடம் சிறையில இருந்த இஸ்லாமியர்கள் இல்லை, அதற்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு விடுவிக்கப்பட்டாங்க.
ம்.
அதை பத்தி எந்த செய்தியும் கிடையாது. தவறான செய்தியை போட்டு இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இஸ்லாமியர்களை பத்தி வதந்தியை பரப்புறாங்க, பாகிஸ்தானை பற்றி வதந்தியை பரப்பி கொண்ட அர்ணாப் கோஸ்வாமி எத்தனை ஷோ வந்து தப்லீக் ஜமாத்தை பத்தி போட்டாரு, எத்தனை நவிகா குமார், அந்த சங்கர் ஒருத்தர் இருப்பான், RS சங்கர்னு ஒருத்தர் இருப்பான், இவனுங்க எல்லாரும் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி போட்டே இருந்தாங்க.
ம்.
அவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஏஎன்ஐ எவ்வளவு பொய் செய்திகளை போட்டிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏஎன்ஐ மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அர்ணாப் கோஸ்வாமி அப்படிங்கிறவரை நீங்க ஒரு ஊடகவியலாளராக பார்க்கவே கூடாது.
ம்.
அவர் மோடி அரசாங்கத்தில் ராஜ்நாத் சிங் போல, தாக்கூரை போல, ஸ்மிருதி இரானியை போல, நிர்மலா சீதாராமனை போல அவர் இன்னொரு அமைச்சர். அவர் ஒரு தகவல் தொடர்பு அமைச்சர். அவர் மோடி அரசாங்கம் என்ன தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் தன் ஆட்சி செய்யும் கொடூரங்களை நியாயப்படுத்தவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த அமைச்சர் செய்வார்.
ம், ம்.
அர்ணாப் கோஸ்வாமி என்ற அமைச்சர் செய்தால் நவிகா குமார் என்ற துணை அமைச்சர் செய்வார். நவிகா குமார் என்பவர் செய்தால் கீழ் இருக்கும் அதிகாரிகளான பல யூடியூபர்கள் செய்வார்கள். இதுதான் அவங்க அஜெண்டா. இதை நம்ம வந்து இந்த மீடியா விங் அப்படிங்கிறத வந்து ஒரு பாஜக அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதை எதிர்த்து அதிகார கட்டமைப்புகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதை போலதான் நாம் இதை உங்களை எதிர்த்து போராட்டங்கள் நடத்த வேண்டியதா இருக்கு.
இந்த வயர் வந்து அங்க களத்துல கண்ட விஷயங்களை எப்படி டீகோட் பண்ணிருக்காங்க? அது கொஞ்சம் குறிச்சு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல, அவங்க என்ன பண்ண ஒயர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும், நான் இன்னும் முழுசா அவங்களுக்கு வந்து, ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் நிறைய வெளியிட்டு இருக்காங்க. ஒயர் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் எந்தெந்த விஷயத்துல இருந்து பொய் செய்திகளை பரப்ப ஆரம்பிப்பாங்கன்னு தெரிஞ்சு அதற்கு ஏற்றாற்போல் களத்தில் இருக்கும் செய்திகளை அவங்க உடனுக்குடன் வெளியிடுறாங்க. இதுல ஒரு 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 ரொம்ப வேடிக்கையான வீடியோ நேத்து ஒரு சங்கி அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது ரெட் ஃபோர்ட்ல இருந்து ஒரு 10 தெரு தள்ளி இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 500 மீட்டருக்குள்ளதான் இருக்கும். அவர் வந்து அந்த யூடியூப் பேட்டியில சொல்லிக்கிட்டு இருக்காரு, அமித்ஷா மோடி ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு, அமித்ஷா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் தேசம் பாதுகாப்பாக இருக்குது, இங்க ஒருத்தன் குண்டு வச்சானா அடுத்த நிமிஷம் அமித்ஷா அவனை அழிச்சிருவாரு, குண்டு வைக்கணும்னு நினைச்சாலே அழிச்சிருவாரு. எப்படி நம்ம விஜய் சொல்லுவார் இல்லையா மதுரை படத்துல, நீ என் கையை வெட்டணும்னு நினைச்சாலே உன் கழுத்தை வெட்டிடுவேன்டா நான்னுவாரு.
ம்,
அந்த மாதிரி ஒரு டைலாக் பேசிக்கிட்டே இருக்கான். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 500 மீட்டர் தான் டம்முன்னு குண்டு அடிக்குது.
ம். ஓ.
அப்ப இப்ப என்ன அப்படின்னா, இது இந்த மாதிரியான கான்ட்ராஸ்டா நம்ம பார்க்கும்போது தான் என்ன தெரியுது அப்படின்னா, இவர்களோட பிரச்சாரத்துக்கும் ரியாலிட்டிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒயரு ஆல்ட் நியூஸ் போன்றவர்களோட அங்க தரவுகள் சேகரிப்பு இல்ல, அவர் வந்து இப்ப என்ன மாதிரி வதந்தியை பரப்புறாங்க அப்படின்னா, அக்ஷிதான்ற முக்கியமான ஜேர்னலிஸ்ட், டைம்ஸ் நவுன்னு நினைக்கிறவங்க, அந்த ஜேர்னலிஸ்ட் என்ன போடுறாங்க அப்படின்னா, கோயில் வாசல்ல வெடிச்சிருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க.
ம், ம், ம். ஓ.
உடனடியாக ஆல்ட் நியூஸ் ஒயர் எல்லாம் என்ன போட்டாங்கன்னா, அங்க கோயில் மட்டும் கிடையாது, அங்க குருத்வாரா இருக்குது, அங்க மசூதி இருக்குது, ரெட் ஃபோர்ட் வாசல்ல எல்லாமே இருக்கும். கொஞ்ச தூரம் தள்ளி போனா சர்ச்சு கூட இருக்கும்.
ம், ம்,
ஏன்னா ரெட் ஃபோர்ட்டுங்கிறது அப்படியான ஒரு இடம் தான், எல்லா மக்களும் வசிக்கிறது, எல்லா வழிபாட்டு தலங்களும் இருக்கும்.
ம்,
இப்ப இந்த மாதிரி உண்மைகளை நம்ம வெளியே கொண்டு வரனால, ஒயர் மாதிரி ஒண்ணு இருக்கிறனால தான் ஆங்கில பத்திரிகையில இது வருது. இல்லைன்னா நம்ம தமிழ்ல கொஞ்சம் பேசுவோம், மலையாளத்துல கொஞ்சம் பேசுவோம், அதை தாண்டினா எங்கேயாச்சும் வந்து காஷ்மீர் பஞ்சாப்ல ஒன்று ரெண்டு பத்திரிகையை போட முடிய, இந்தியர்கள் முழுக்கவும் படிக்கிறதுக்கு, இந்தியர்கள் முழுக்கவும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒயரோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்,
கண்டிப்பாக கரண் தாப்பர் முக்கியமான நபர்களை கூப்பிட்டு நேர்காணல் எடுப்பாரு. ஒயரோட இன்னொரு முக்கிய பங்கு இருக்குது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி நம்மளுக்கு முழு உண்மை தெரிஞ்சதுல ஒயரோட பங்கு அளப்பரியது.
ம்,
அதனாலதான் சித்தார்த்த வரதராஜன் மேலையும் கரண் தாப்பர் மேலையும் வழக்க போட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு போட்டாங்க.
ம்.
அப்ப அதே போல இப்பவும் பண்ணுவாங்க. ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி ஒரு எக்ஸ்போசிய வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இவர்கள் 30 வருடமாவே எப்படி ராணுவத்தை வந்து காவிமயமாக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெளியாச்சு.
முழு
இதுல இருந்தும் நாம் அதை நோக்கி தான் செல்ல வேண்டும். ஏன்னா இந்த வந்து எந்த ஒரு பயங்கரவாதமும், எந்த ஒரு மத சார்புடைய பயங்கரவாதமும் இங்க இருக்கிற இந்துத்துவ பாசிசத்தின் விளைவுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து முற்படணும். அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறது தான் நம்ம வேலையா இருக்கு.
ஓகே. ஏன்னா அங்க நடக்கிற விஷயங்கள் ஒரு தரப்பா வந்தாலும் கூட அது வரக்கூடிய நமக்கு வர செய்தி, நமக்கு செவிக்கேற்ற செய்தி பூரா மூன்றாம் செய்தி நாலாம் செய்தியா இருக்கிறது. முதல் செய்தி வருவதே இல்லை. அந்த இடத்தை இட்டு இருப்பதுதான் வயர் போன்ற ஊடகங்கள் செய்வதாகவும் சொல்லிக்கிறீங்க. அதே போல வழக்கம் போல் அவதூறுகள் குறித்து வருகிற செய்திகள், அர்ணாப் கோஸ்வாமி போல சொல்ல செய்திகள் எல்லாம் வந்து ஒரு குழப்பவாதத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் விமர்சனத்தையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழலில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.